திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையிலே துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாளில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையில் கோயில் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். கோயில் என்றாலே சிதம்பரத்தை தான் குறிக்கும். சோழ நாட்டு காவிரி வடகரை தலம், சென்னை திருச்சி நேர்வழி இருப்பு பாதையிலே சிதம்பரம் ரயில் நிலையம் உள்ளது. தமிழகத்திலிருந்து அனைத்து நகரங்களிலிருந்தும் சிதம்பரத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. சிதாகாச கஷேத்திரம், பெரும்பற்ற புலியூர் என்பன இதனுடைய மறுபெயர்கள். மைத்ரேச உபநிஷதம், இருதயாகாசமயம், கோஷம், ஆனந்தம், பரமாலயம் என்று குறிப்பிடப்படுகிறது. திருமந்திரத்திலே திரு அம்பலச்சக்கரம், திருக்கூத்து, சிதம்பரம் முதலியன குறிப்பிடப்படுவதனாலே இதனுடைய தொன்மை விளங்கும். திருமூலர் காலத்தில் இருந்து திருமூலட்டானேஸ்வரர், உமையம்மை, முக்குருணி விநாயகர், கற்பக விநாயகர், பாண்டிநாயகர், அம்மன், நவலிங்கம், துர்க்கை, முதலியன மிக விளக்கம் வாய்ந்தவை. வைணவத்திலே திருச்சித்திரகூடம் என வழங்கும் பெருமாள் தில்லை கோவிந்தராசனார், தாயார் புண்டரீகவல்ல தாயார். 5 சபைகளிலே இது கனக சபை. இத்தல பெருமான் இருக்குமிடம் ராஜசபை. 5 சபை மொத்தம். சிற்சபை நடராஜ பெருமான் இருக்குமிடம், ராஜசபை ஆயிரக்கால் மண்டபம், கனகசபை சிற்சபைக்கு முன்னால் உள்ள பகுதி, நிருத்த சபை நடராஜ பெருமானுடைய கொடிமரத்திற்கு அருகிலே உள்ளது, தேவசபை பேரம்பலம் என்று சொல்ல. சிறப்புடை கடவுள் ஆனந்த நடராஜர். அவருடைய திருமேனி முழுவதும் பஞ்சாட்சர வடிவம். அவருடைய திருக்கூத்து ஒரே காலத்தில் 5 தொழிலையும் ஆற்றுவது. தீர்த்தங்கள் சிவகங்கை, பரமானந்த கூடம், புலிமடு, வியாக்கிரபாத தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம் என்றெல்லாம் உள்ளன. திருச்சிற்றம்பலம். இந்த கோயிலினுடைய பெருமையை சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்கே. நேரம் கருதி அது சுருங்கச் சொல்லுகிறேன். திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பிள்ளையர் திருவீதியை தொழுதர், எழுநிலை கோபுரத்தை வணங்கினர். திருமுன்றில் திருமாளிகையும் வலம் வந்து வணங்கி கொண்டு உட்புகுந்து திரு அணுக்கன் திருவாயிலை அடைந்தார்கள். சிந்தையிலே ஆர்வம் பெருகிற்று. ஆனந்த கூத்தருக்கு உரிமையான தனிச்சிறப்பினை உடைய தில்லைவாழ் அந்தணரை முன்வைத்து கற்றாங்கு எரி ஓம்பி என்று பதிகத்தை பாடத் தொடங்கிறார். இந்த பதிகம் 80வது பதிகம், முதலாம் திருமுறை. இதில் மூன்றாவது பாடல். மூன்றாவது பாடல் பெருமானிடத்தில் வழக்கம் போல் மூன்றாவது பாடலை விண்ணப்பிக்க வேண்டும். மூன்றாவது பாடலை பார்ப்போம். மையார் உன் கண்ணர் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் கழிசூழ் தில்லையுள் பொய்ய மறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சித்தம் வளர்த்தானே. மைதீட்டப்பட்ட ஒளி பொருந்திய கண்களையுடைய பெண்களெல்லாம் அந்த நீண்ட வீதிகளிலே உள்ள மாட வீதிகளிலே தம் கைகளாலே பந்து வச்சு விளையாடுகிறார். பந்து விட்டு விளையாடுகிறார். பந்து வச்சு விளையாடும் அழகுடையதும் உப்பங்கழிகள் சூழ்ந்ததுமான தில்லையுள் என்றும் பொய்யாத வேத பாடல்களை விரும்பும் சிவந்த திருமேனியை உடைய சிவபெருமான் உலக மக்கள் தன்னை ஏத்த உறையும் கோயிலை உடையதெல்லாம் அதுதான் திருச்சிற்றம்பலம். வேதத்தை விரும்பிய சிவபெருமான் உலகேத்த உறையும் கோயில் சிற்றம்பலம். மையார் ஒன்கான் மைது பூசிய ஒளி பொருந்திய கண்ணை உடைய பெண்கள் பொய்யா மறை என்னும் பொய்யாத வேதம் புரிந்தான் விரும்பியவன் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் கோயில் என வழங்குகின்ற சிதம்பரத்திற்கு சென்று அங்குள்ள நடராஜ பெருமானையையும் சிவகாம சுந்தரியையும் வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி.